வெற்றி படங்களுக்கு நடன இயக்குனராக பணியாற்றிய ஜானி மாஸ்டர் தனுஷ் நடித்த மாரி 2 படத்தின் மூலமாக தான் தமிழ் திரையுலகுக்கு வந்தார். பீஸ்ட் படத்தில் வரும் ஹலமத்தி ஹபி போல், வாரிசு படத்தில் வரும் ரஞ்சிதமே, ஜாலியா ஜிமுகானா, காவாலா போன்ற பாடல்களுக்கு நடனங்களை கொரியோகிராஃப் செஞ்சவர். தனுஷ் நடித்த திருச்சிற்றம்பலம் படத்தில் வரும் மேகம் கருக்காதாங்கிற பாடலுக்கு தேசிய விருது பெற்றவர். இவர் குழுவில் இருந்த 21 வயது நடன கலைஞர் இவர் மீது பாலியல் புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஹைதராபாத், சென்னை, மும்பை போன்ற இடங்களுக்கு ஷூட்டிங்க்கு போகும்போது இவர் என்ன பாலியல் பலாத்காரம் செஞ்சார்னு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இவர் ஏற்கனவே 2019 நடன கலைஞரான சதீஷ் என்பவர் அளித்த புகாரின் பேரில் 6 மாதம் சிறைவாசம் அனுபவித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
இதன் எதிரொலியா பவன் கல்யாண் ஜனசேனா கட்சியிலிருந்து இவர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. தெலுங்கு சினிமாவோட டான்ஸ் அசோசியேஷன் தலைவராக இருக்கும் இவரை பிரச்சனை தீரும் வரை தற்காலிகமாக நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த நடன கலைஞர் அளித்த புகாரில் சில நாட்களுக்கு முன்பு நான் முகம் தெரியாத நபர்களால் மிரட்டப்பட்டேன். தொழில் ரீதியாக தன்னை வேறு எந்த இடங்களுக்கும் பணியாற்ற ஜானி மாஸ்டர் அனுமதிப்பதில்லை. மீறினா அந்த ஷெட்டுக்கே வந்து உனக்கு வேறு எந்த சலுகையுமே கிடைக்காம செஞ்சிருவேன்னு மிரட்டுறாரு. இதை விட மோசம் என்னன்னா அவரோட மனைவியும் சேர்ந்து என்னை தாக்குனாங்க. இந்த புகாரை ஏற்ற தெலுங்கானா போலீசார் ஜானியை தேடினாங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஜானி பெங்களூர்ல தலைமறைவாயிட்டாரு.
தப்பு பண்ணிட்டு நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
ஆனால் ஆந்திர போலீஸ் இவரை கண்டுபிடித்து கைது செய்து ஹைதராபாத் கொண்டு போனதா ஒரு தகவல் சொல்றாங்க. இது குறித்து தெலுங்கு திரைப்பட தொழிலாளர் சங்க தலைவி ஜான்சி கூறுகையில், திரைத்துறையில் உள்ள பெண்களுக்கு பாலியல் சீண்டல் செய்தால் போக்சோ சட்டத்தில் கைது செய்து உடனடியாக தண்டனை தர வேண்டும்னு கேட்டுக்கிட்டாங்க.
The case is more serious, this case is more grievous because she was a minor at the point in time, because it continued for a longer period under the name of work, under the name of preferential treatment at work. So it required a different kind of mechanism, legal support అమ్మాయికి అవసరం. Thereby, the committees, మాకు తెలుసు, it's not that we don't know that the police case is happening.
ஏற்கனவே கேரளாவில் முன்னணி நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது எழுந்த புகாரின் பேரில் தவறு செய்தவர்கள் பீதியில் இருக்காங்க. தெலுங்கு சினிமாவில் ஜானி மாஸ்டர் போட்ட புள்ளையார் சுழியால தவறு செய்தவர்கள் திருடனுக்கு தேள் கட்டியது போல் இருப்பார்கள். ஆந்திராவின் துணை முதல்வரான பவன் கல்யாண் விஷயம் தெரிஞ்ச உடனே கட்சியிலிருந்து ஜானி மாஸ்டர் தூக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு வரும் 95% நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே போயிடுறீங்க. Cinimatubetamil அப்படிங்கிற என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நாளை மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.